ஆரம்பிக்கிறது
எங்க சேனல் CEO Deepak.
வணக்கம்.
அடுத்து எங்க கேங்ல மூத்தவர்,
எங்க கேங்ல முதியவர்.
நாங்க வந்து ஒரு லாக் எடுக்கலாம்னு வந்திருக்கோம். நான் மதிக்கிறேன்.
ஏன்டா காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா?
அப்ப போமா மக்களே, இன்னைக்கு என்ன கண்டென்ட்னா ஒயிட்டா போட்டு போலான்னு சொல்லிட்டு கூட்டு வந்துட்டாங்க. அவ்வளவுதாங்க.
கூட்டு வந்துட்டாங்க. கூட்டு வந்ததே இவரு. கேட்டா நான் காயின்ல கை வைக்க மாட்டேன், பேய்கிட்ட வெறும் வாக்குவாதத்துக்கு மட்டும் தான் ஈடுபடுவேன்.
அது பொம்பளை பையன்கிட்ட மட்டும் தான் பேசணும்.
ஆம்பளை பையன் வந்தா கூட போயிட்டு வீட்டுல பொம்பளை பிள்ளைங்களை வர சொல்லுங்க.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
புரியல. அதனால வீடியோ முடிச்சிடலாம். ஆமா, யாரும் வீடியோ பார்க்காதீங்க.
வீடியோ ஆரம்பிச்சிருந்து இங்க எதுக்குதான் உட்காந்துருக்குன்னு தெரியல.
ரவி ஏதாவது பேசுங்க, மக்களுக்கு ஏதாவது சொல்லுங்க.
ஆண்டி வெறியா ஆனந்த்.
போற ஒய்ஜா போர்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் உள்ள இருக்கு. களத்துல சந்திப்போம்.
ரொம்ப பெரிய திங்ஸ் ஒரு சீட்டு, ரெண்டு மணி,
நாலு எலுமிச்சை.
நாலு எலுமிச்சை பழம். போமா?
காயின்ல கை வைக்கிற தீபாவும் சிவனாவும் தான். ஓகே,
பரவாயில்ல. நான் என்ன பண்ணேன் தெரியுமா? மிளகு வத்தி எடுத்து இந்த பேப்பர் எழுதி வச்சிருக்கேன். நல்லா
வர போய் வந்து உங்க தலையில உட்காந்து
இறங்கு ரொம்ப நேரமா கொஞ்சம் அங்க உட்காரு.
கழுத்து வலிக்குது.
மொத்தத்துல நாங்க வந்து ஒய்ஜா போர்டுன்னு ஒரு கண்டென்ட் நாங்க போகவே இல்லை.
நீங்க வந்து எனக்கு தெரிஞ்சு பாதி வீடியோ ஸ்கிப் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆரம்பிக்கலாங்களா?
இங்க தீபா கை கொடுங்க.
கையை கொடுங்கள். காய்ச்சல் அடிக்கிறதா? ஆமாண்ணா.
காயின் ஒரு வேளை நகுந்தா காயின் வந்து கை எடுத்துட்டாங்க.
இன்னும் ஒய்ஜா போர்டு வந்தா
பேப்பரே
நான் போர்டு எங்கிட்ட ஒரு கை வச்சு பிடிச்சிக்கிறேன்.
திடீர்னு மொத்தமா அப்படியே பறந்துச்சுன்னா
அப்படி பிடி கையில.
இந்த மாதிரி யோசனை அவங்களுக்கு.
ஒரு வாரம் எனக்கு அருள்வாக்கு வந்துருச்சுன்னா.
அப்புறம் எனக்கு பஸ் ரேட்டு முடிச்சாதான்டா போவேன் அப்படின்னு என்ன பண்ணுவீங்க?
சரி கோபி உடம்பு ஏறிக்கே அப்படின்ற
ஒரு சேர்ந்து காயின் வைங்க.
என்ன சேர்ந்து வைக்கணுமா?
கண்ணு முடிக்குங்க. இந்த பேர் சிரிப்பு தெரியுது.
எனக்கு வந்துச்சு இடையில சிரிப்பு வந்துச்சு. ஆனா பார்க்கும் போதுன்னா ஒண்ணு கிடைச்சிருப்பேன்.
ரெடி.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேன்.
தெரியுது.
இப்போ இந்த இடத்துல ஏதாவது ஆத்மா இருக்கீங்களா? இருந்தா எஸ்ன்னு சொல்லுங்க, இப்படி இல்லை அப்படின்னா நோன்னு சொல்லுங்க.
ஹலோ, யாருன்னா இருக்கிறீங்களா?
நீ முழுங்குற சவுண்ட் எப்படி இருக்கு? அப்படி இப்படிங்களா இங்க கேக்குது. நான் சும்மாவே சிரிச்சிருவேன்.
காய் நகரும் போது சிரிப்பு வருது.
படம் பார்த்தாலும் பயம் வரும், இங்க இருந்தா சிரிப்பு வருது.
காயின் நவரும்போது அது நம்ம பண்றோம்ல, ஒண்ணும் இல்ல.
அதான்.
நாங்க இது பண்ணும்போது நாங்க ரெண்டு வெளியே போயிடுறோம்.
மாத்து விடுங்க.
நாங்க ரெண்டு வெளியே போயிடுறோம்.
What I say.
இப்போ இந்த இடத்துல ஆத்மா யாராவது இருக்கீங்களா? இருந்தா எஸ்ன்னு சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா நோன்னு சொல்லுங்க. இப்போ இந்த இடத்துல ஏதாவது ஆத்மா இருக்கீங்களா? இப்போ இங்கே யாராவது இருக்கீங்களா? இருந்தா எஸ்ன்னு சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா நோன்னு சொல்லுங்க. காயின் எடுத்து பார்க்காதீங்க,
எனக்கெல்லாம் நவர மாதிரி ஃபீல் ஆகுது.
அமைதியாக இருங்க. இப்போது இந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்னா எஸ்ன்னு சொல்லுங்க, இல்லைன்னா நோன்னு சொல்லுங்க. இப்போ இந்த இடத்துல யாராவது இருக்கீங்களா? ஏதோ ஆத்மா இருந்தால் எஸ்ன்னு சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா நோன்னு சொல்லுங்கள். இப்போ இந்த இடத்துல யாராவது இருக்கீங்களா? இருந்தால் எஸ்ன்னு சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா நோன்னு சொல்லுங்கள். இப்போ இங்கே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா எஸ்ன்னு சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா நோன்னு சொல்லுங்கள்.
சொல்லுங்க, கேளுங்க. யாரோ ஒருத்தர் மாதிரி உட்காருங்க. சிவன், நீங்கள் தெரியும்.
கிளப்பி விட்டுருச்சுண்ணா.
இல்லைண்ணா, காயின் 100 கிராம் அப்படின்னா.
ஐயோ
ஒரு நிமிஷம் சரி, அது
ஏய் சல்லுன்னு போகுதுடா, சல்லு சல்லுன்னு போகுதுடா.
ஆமாண்ணே.
எப்பட ஆரம்பிச்சுன்னா கண்ணுல தண்ணி, அதனால ஜாலியா உட்காந்து.
சல்க் அப்படின்னு இந்த கார்னர்ல கேட்டுச்சா பாத்தியா?
ஆமா. ஆ, ஆ. கேட்டுச்சு, எனக்கும் கேட்டுச்சு.
எது? கேளுங்க. யாரோ ஒருத்தர் மாதிரி உட்காருங்க. சிவன், நீங்கள் தெரியுங்க. சிவன், உட்காருங்க.
சரி உட்காரு, பேசிக்கலாம்,
ஒண்ணுமே இல்லடா, வாடா.
உட்கார்.
எது வந்தாலும் பேசிக்கலாம்.
அப்பாடா.
யாரோ திறந்தா தான் பயமாக இருக்கும். அது ஒன்றும் தெரியாது. சரிப்பா, ரெடி? இப்போ இந்த இடத்துல யாராவது இருக்கீங்களா? இருந்தால் எஸ்ன்னு சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா நோன்னு சொல்லுங்கள். ஓகே, இப்போ நீங்கள் இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் ஒரு ஆணாக இருந்தால் எஸ்ன்னு சொல்லுங்கள், பெண்ணாக இருந்தால் நோன்னு சொல்லுங்கள்.
இப்போ நீங்கள் ஆணுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆமானா எஸ்ன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா நோன்னு சொல்லுங்கள். உங்கள் பேரை நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா? தெரிஞ்சுக்கலான்னா எஸ்ன்னு சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா நோன்னு சொல்லுங்கள். நீங்கள் மேலே இருந்தால் எம்மில் இருங்க, ஃபீமேலாக இருந்தால் எஃப்ல இருங்க. இப்போ நீங்கள் ஆணாக இருந்தால் எம்மில் நில்லுங்க, ஃபீமேலாக இருந்தால் எஃப்ல இருங்க. கைடுங்க.
சொல்லு நிஷாந்த், இப்போ நீயா தள்ளுன அந்த காயினை?
கை கீழே ஏதோ சுத்துதுனே, கர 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 கரன்னு.
இல்லை, நீ என்னமோ சொன்னியே காயின் வந்து நீங்கள் தள்ளுறீங்களா என்னமோ கேட்டியே.
சிரிச்சிங்களே, ரெண்டு பேரும் யார் இல்லை சிரிச்சது?
இந்த அந்த பண்ணி பையன் தான் சிரிச்சா, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
காயினை வெளியே தூக்கி போட்டுருச்சு.
ஐயோ
நான் சிரிக்க
மண்டை வெடிக்கும் போது விரியும்ல, அப்படி கேக்குது எனக்கு இங்க
கிளம்புங்க.
அப்படியே வின்னு வின்னு வின்னு
ஹார்ட் பீட்டு.
கைடுங்க.
வின்னு. ஏ, ஆனால் ஏதோ ஒரு ஆத்மா வர்றதுக்கு தான் ட்ரை பண்ணுது. எப்படி சொல்கிறேன்னா, அதான்
பேச ட்ரை பண்ண இங்க இருக்கு, பேச ட்ரை பண்ண இருக்குன்றுச்சு.
அந்த சல் சல் சவுண்ட் நல்லா ஹெவியாக கேட்குது.
சிரிக்க அந்த காயினை வெளியே தூக்கி போடுது.
என்ன பண்றதுன்னு தெரியல. நான் ஃபர்ஸ்ட் டைம்
அதாவது கெட்ட வார்த்தையில் திட்ட முடியாது, அதனால வந்து சொல்லுது ஓடிட்டு.
கை வேர்த்துருச்சுண்ணா, எனக்கு காயின்ல கை நிக்கல, வேர்த்துருச்சுண்ணா.
இப்படித்தாண்டா இருக்கு. இப்போ எப்படி இருந்துச்சு? நீயா தள்ளின மாதிரி இருந்துச்சா இல்லை யாராவது தள்ளின மாதிரி இருந்துச்சா?
யாராவது தள்ளினாங்களா இல்ல எப்படி சொல்றது, ஒரு மேக்னெட் வச்சு கீழே இழுத்தா எப்படி இருக்கும்
இருந்துச்சா? அப்போலே கேட்ட என்னமோ நான் திருறியா நீ திருறியான்ட்டு.
அண்ணா? அப்பயே கன்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு பயம் பீதியில நான் எங்கிட்டு சுத்தி முத்தி கை அப்பயே ஒரு மாதிரி மனதைரியம்
இப்போ தெரியும் பாரு.
எனக்கு எனக்கு கிரு கிரு ஆட்டு அப்படி தர்ற என் பக்கமே
இருந்திருக்கணும். இவன் எச்சி முழுங்குற சுத்தம் எக்காண்டிக்கு
பக்கு பக்கம் இருக்கடா என் பக்கம் வரும்போது எனக்கு.
இல்ல
அப்பா வருதுப்பா.
இல்ல கேக்குது.
அவன் தொண்டை இது ஏறியே கிடக்குது.
எனக்கு
இன்னொரு தடவை பண்ணிடுவோமா?
ரவி ரவி
மறுபடியும் உசுப்பேத்தணுமா?
இந்த இடத்துல ரொம்ப தடுமாறுதுடா.
சும்மா சும்மா அதிகம் ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம்.
சும்மா அதுக்குதான் வாய் வச்சு சும்மா இருடா சும்மா இருடா.
ஆளை விட்டீங்கன்னா பரவாயில்ல.
ஆனா மிஷனு நான் சாமி இருக்கும்போது எப்படி அந்த இடத்துல வந்து நிற்கும்?
சரி, வெளியே போய் விடுங்க.
இந்த நேரத்துல இப்போ கண்டிப்பா இங்கிட்டு தான் சுத்தும். பாட்டுக்கு அதுவாக நார்மலாக கிளியர் ஆகிடும்.
ஆமாம், ஏன்னா அந்த குட் பை சொல்றதுக்கு ரொம்ப டைம் எடுத்துச்சு.
நானே தான் போய் அடிக்கிறேன்.
எங்க வெளியே போய் இருக்கிறீங்களா?
அமைதியா அமைதியா.
விளையாட்டுலடா கமெண்ட். ஃபுல்லாக. ஆனால் எனக்கு இப்போ வரைக்கும் ஒன்றும் தெரிஞ்சுக்கல, ஏன்னா நான் பெருசாக அதெல்லாம் எடுத்துக்கல.
கண்டிப்பா நீ தான் காயினை நவுத்துன.
இப்போ கற்குன்றுச்சுனா நான் உருவோம்.
எப்படி கோபிக்குன்னா வேர்த்து ஊத்துது அப்படியே.
ஆமா, இந்தா இப்படியா
வந்தது ஆனா பெண்ணா?
கருப்பா இருந்தது.
கருப்பா இருந்துச்சு.
கருப்பா ஒரு கலர் இருந்ததுங்க. ரெண்டு டைம் இப்படி இப்படி ரைட் லெஃப்ட் போயிட்டு.
நம்ம சேனல் சிஇஓ இருக்காரு.
ஆமா, சிஇஓக்கு தான் ரொம்ப நேரமா போகணான்னு இருந்துச்சு. ஒரு 5-6 டைம் கோபி வந்து குட் பை சொல்லி அவங்கள போங்கன்னு சொன்னா வந்து போகவே இல்லை. ஏன்னு தெரியல. ஒருவேளை இப்போ தீபா மேல அவ்வளோ விருப்பமா இல்லை?
உன்னை விட்டு நான் பிரிவதும் இல்லை, உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை.
விஷயம் தான் ஆரம்பத்துலேருந்தே எனக்கு பொம்பளை போய்
மக்களே, நான் சொல்லிட்டேன், கோபி என்ன பண்ணாங்கன்னா பொம்பளை பேய் தான். ஆனா இன்னைக்கு
ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. புது புது விதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நான் இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணதில்லை.
ஜாலியா இருக்கு.
ஆமாம், லைஃப்
ரிஸ்க் எடுத்து கோபி எனக்கு ஆம்பளை பை கிடைச்சிட்டுனா வேற விஷயம்.
ஃபர்ஸ்ட் டைம் போய் சரி காயின் நகரும் போது மிஷினை பார்த்துக்கணும்.
ஆனா நிஷானு
நவுறுதுடா அப்படின்ட்டு
இல்ல, பார்க்கும்போது பயமா இருந்துச்சு. ஆனா அங்க உட்காந்துருக்கும் போது பயம் இல்லை, ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருந்துச்சு.
நீ வந்து பாரு.
என்ன கம்முனு
சும்மா சும்மா.
வீடியோவில் வந்து எல்லாமே ஸ்கிரிப்டட் அப்படின்னு சொல்லிலாம் பார்த்தோம்.
சீன் மெம்பர்ஸ் எதுவுமே கிடையாது.
ஆமாம், எதுவுமே கிடையாது, இது எல்லாமே ஓப்பன் டாக் தான்.
எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்ல.
பாருங்க, இதோட இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம்ல, ரொம்ப டைம் போகுது.
முடிச்சுக்கலாம்.
ஆமாம், ரொம்ப முக்கியமான விஷயங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எல்லாரும் பார்க்குறீங்க,
ஆமா, மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உங்க வீட்டுக்கு ஆன்டி பேய் வந்து உட்காந்துருவோம், அவ்வளவுதான்.
வந்து நின்னது குத்தமாடா.
அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கரூரில் வந்து இப்படி ஒரு பசங்க வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது நாங்கள் தான் ஃபஸ்ட்டு பண்ணுறோம்னு நினைக்கிறேன். நல்ல கண்டென்ட்டாக இருந்தால் மக்களே சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்றதுல நாங்கள் ரொம்ப நம்பிக்கையாக இருக்கோம்.
தீவிரமான
போதும், முடிச்சுங்க.
இந்த வீடியோ ரொம்ப லென்த்தா போகுது, வேணாம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. Ready close.
இன்னும் இது சொல்ல
இல்ல.
சொல்றதுக்கு முன்னாடியே
Morattu Vlogs subscribe பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.